ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதே. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தே சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. எம்பெருமான் வேத வேத்யன் நம் போன்றவர்களுக்காக பல அவதாரங்கள் எடுத்தார். அதுல பத்து அவதாரங்கள் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அவதாரங்கள் எடுத்த எம்பெருமான் நம்ம எல்லாரையும் கரையேத்துறதுக்கோசரம் வந்தான். ஏன்? நம்ம எல்லாரும் அவனோட சொத்து. நான் தன்னுடைய சொத்தை தான் தானே பராமரிக்கணும், பாதுகாத்துக்கணும், அந்த மாதிரி சொத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எம்பெருமானுக்கு. அதுக்காக அவதாரங்கள் எடுத்தான். அப்படி அவதாரங்கள் எடுத்தும் எட்டு அவதாரங்கள் எடுத்தும் மக்கள் தெரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கலையே அப்படின்னு ஒன்பதாவது அவதாரத்தை எடுத்து கீதை அப்படிங்கிற நமக்கு கொடு கீதையை நமக்கு கொடுத்தான். அதை எப்படி சொல்வா அப்படின்னா, ஒருத்தர் கிணத்துல தண்ணி இழுக்கிறதுக்கு வெள்ளிச்சொம்ப கிணத்துல கயத்துல கட்டி கிணத்துல போட்டாராம். அந்த சொம்பு என்னாச்சு, கிணத்துக்குள்ள போய் விழுந்து கொடுத்தான். அந்த கிணத்துக்குள்ள விழுந்த சொம்பு இவர் சாயந்தரம் நேரம் அது சரி கார்த்தால எடுத்துக்கலாம் அப்படின்னு விடலாம் இல்லையோ, வேற யாரானும் எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்கோசரம் தானே கிணத்துக்குள்ள குதிக்கிறார். ஒரு தரம் மூழ்கிறார், ரெண்டு தரம் மூழ்கிறார், மூணு தரம் மூழ்கிறார்.
சொம்பு எடுக்கவே முடியல. கடைசியில் எட்டு தரம் மூழ்கிட்டார், கிடைக்கவே இல்லை. சரி இன்னும் ஒரு தரம் மூழ்கிறேன், அதில் கிடைச்சா உண்டு அப்படின்னுட்டு ஒன்பதாம் தரம் மூழ்கி அந்த சொம்பை எடுத்துட்டாராம். அதை மாதிரி வைகுண்டத்தில் இருக்கிற எம்பெருமான் இந்த லீலா விபூதியில் இருக்கிற நமக்கோசரம் ஒம்போதாவது தரமாக கிருஷ்ணாவதாரமாக மூழ்கி நமக்கு இந்த கீதையை உபதேசம் பண்ணியிருக்கான். அப்படி இந்த கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிறது அவ்வளவு புனிதமானது, அவ்வளவு பாவங்களை போக்கக்கூடியது. ஒவ்வொரு நாமாவை சொன்னாலும் ஒவ்வொன்றும் நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த நாமாவை எல்லாரும் சொல்லி உய்வடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் கோதாதேவி அவதாரம் எடுத்திருக்கா. அப்படியே அவதாரம் எடுத்து நாமாவளியை சொல்லுங்கோ அப்படின்னா எப்படி தெரியும்? அதுக்கு இந்த நாமாவளியெல்லாம் சொல்லுங்கோ அப்படின்னு ச நாம சங்கீர்த்தனம் தான் இந்த கலியுகத்துக்கு உபாயம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா. என்ன? பைய துயின்ற பரமனடி பாடி, உத்தமன் பேர் பாடி, வாயினால் பாடி, கேசவனை பாடவும், பாடிப்பறை கொண்டு பாடிப்பறை கொண்டு முகில்வண்ணன் பேர் பாட, மனத்துக்கினியானை பாடவும், கிள்ளிக்களைந்தானை கீர்த்திமை பாடி, பங்கையக்கண்ணானை பாடவும், முகில்வண்ணன் பேர் பாட, துயின்ற பரமனடி பாடி, உத்தமன் பேர் பாடி, கேசவனை பாடவும், மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட, துயிலெழப் பாடுவான் சேவகமும் யாம் பாடி, முந்தன்னை பாடி பறை கொண்டுன்னு கடைசியில் முடிச்சுட்டான். இப்படி எம்பெருமான் நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா, அந்த உத்தமனை பேர் பாடினோம் அப்படின்னா பறை அப்படிங்கிற பலனை நமக்கு தருவாள் அந்த எம்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்பேற்பட்ட அந்த ஆண்டாள் நமக்கோசரம் தமிழ்ல பிரபந்தங்கள் சாதிச்சிருக்கா. தமிழை மட்டும்தான் சாதிச்சிருக்கா அப்படிங்கிறது இல்லை, சமஸ்கிருதத்திலையும் சாதிச்சிருக்கா. எப்படின்னா, நான் திருப்பாவை நாச்சியார் திருமொழி அப்படின்ற ரெண்டு தமிழ் பிரபந்தமும், அதுக்கு அடுத்தது வடமொழியில இவ பண்ணலே அப்படின்ற சந்தேகம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு ஆதி காவியமான ஸ்ரீமத் ராமாயணம், அதையும் சாதிச்சிருக்கா வடமொழியில. அது எப்படி? ஆண்டாளோடைய திருவாய் மலர்ந்தது இந்த நான் திருப்பாவை நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற ரெண்டு தாமரை புஷ்பங்கள். அது ரெண்டு எப்படி? திரு அதரத்திலேருந்து வந்த பாமாலை. அந்த பாமாலையும் எப்படி அப்படியே மகரந்தத்திலேருந்து தேன் பொழியறா மாதிரி அப்படி தேன் சொட்ட சொட்ட இருக்கிற இந்த ரெண்டு தமிழ் பிரபந்தங்களும் ஆண்டாளோட காது மூலமா உண்டானதுதான் ஸ்ரீமத் ராமாயணம். ஆண்டாள் பூமாதேவியோட அவதாரம். பூமாதேவிக்கு காது எதுன்னா பாம்பு புத்து தான் காது. அதிலிருந்து உண்டானவர் வால்மீகி. அவர்கிட்டேருந்து உண்டானது ஸ்ரீமத் ராமாயணம். ஆக பூமியின் அவதாரமான கோதா கோதாதேவியோட காது தான் வல்மீகம் அப்படிங்கிறது. அந்த வல்மீகத்திலிருந்து தோன்றினவர் வால்மீகி முனிவர். அவர் இயற்றினது தான் இந்த ராமாயணம். ஆக ஆண்டாள் கிட்டேந்து ஸ்ரீமத் ராமாயணம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற இந்த ராமாயணத்தை பரம்பரை பரம்பரையா ஒவ்வொருத்தரும் எத்தனை தரம் கேட்டாலும் அவளுக்கு அப்படி தே காதுக்கு தேனா இருக்கு. அதே மாதிரி அதுவே ராமாயணமே அப்படி இருக்கிற பொழுதோ அவ அதரத்திலேந்து வந்த இந்த தமிழ் பிரபந்தங்கள் இன்னும் எப்படியும் அவளுக்கு காதுல தேனா பொழியும் இல்லையா? அதை நினைச்சு பார்த்தாலே நம்ம தினமும் இந்த திருப்பாவையையும் நாச்சியார் திருமொழியையும் தினமும் அனுசந்தானம் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு மனசுல ஊற்றா வரும். அப்படி அந்த பிரபந்தங்கள் போற்றப்பட்டு இருக்கு. இப்படி இதையே வேதாந்த தேசிகனும் ஸ்ரீ கோதாஸ்துதியில சொல்றார், பல்மீகதஸ்ரவணதா அப்படின்னு. அதே மாதிரி அதையே ஸ்ரீ தேசிகனும் ஆமோதிக்கிறார். அப்படி இருக்க அந்த ஆண்டாள் அவதரித்த ஸ்தலம் இருக்கே ஸ்ரீவில்லிபுத்தூர், அது முப்புரி ஊட்டிய ஸ்தலம் அப்படின்னு பிரசித்தமா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பிரணவத்துல இருக்கிற அகார உகார மகாரம் இந்த மூன்று எழுத்துக்களும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பொருந்தி இருக்கான். எப்படி? அகாரம் எது? எவ வடபத்திரசாயி தான் அகாரம். உகாரம் கோதை, மகாரம் பெரியாழ்வார். சரி, அப்போ பிரமேயம் யாரு? அவரும் வடபத்ரசாயி தான். பிரமாதா பெரியாழ்வாரும் ஆண்டாளும். அதே பிரமாணம் என்ன அதுக்கெல்லாம்? திருப்பல்லாண்டு, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற இவைகள்லாம் தான். இவைகள் எல்லாம் சேர்ந்தது தான் பிரணவத்தின் நமக்கு எடுத்து காமிக்கிறது. அதே மாத்திர அதே மாதிரி வடபத்ரசாயி பகவான், கோதை, ஸ்ரீ விஷ்ணு சித்தர், கருடன் இவ எல்லாரும் ஒரே ஆசனத்துல இருக்காங்க. வேற எந்த இடத்துலையுமே இதை மாதிரி பார்க்க முடியாது. இன்னும் ஒரு ஊர் மன்னார் கோயில் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இந்த மாதிரி சேவிக்கலாம். பெரியாழ்வார் கருட கருடனுடைய அம்சம். இந்த மூணு பேருமே ஒரே ஆசனத்துல இருக்கிறது எல்லாருக்கும் சேவிக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் ஒரே இடத்துல கிடைச்சிருக்கு. இப்படி எம்பெருமான் பல விதத்திலையும் இந்த நம் போன்ற ஜனங்கள் எல்லாரையும் ஜீவாத்மாக்களை தன்னுடைய ஸ்தானம் ஸ்ரீவைகுண்டத்துக்கு சேர்த்துக்கணும், பரமபதத்துக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னு எவ்வளவோ பிரயத்தனப்பட்டு நம்மளை அங்கே கூட்டிக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்கான். நாம்பளும் இதே மாதிரி எம்பெருமான பரமபதத்தில் போய் அடையறதுக்கு, இந்த ஜென்மாவிலேயே போய் அடையறதுக்கு இப்படி தாயாரும் பெருமாளும் இருக்கிற இந்த இடத்துல ஒரு ஆச்சாரியன் மூலமாக நம்ம எம்பெருமானை அடையறதுக்கு முயற்சி பண்ணி எம்பெருமானை அடையணும். அப்பதான் தாயாரும் பெருமாளும் சந்தோஷப்படுவா, தன் குழந்தைகள் தன்கிட்ட வந்து வந்துடுத்து அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொடுத்து நம்மளும் சந்தோஷப்பட்டுண்டு பரமபதத்தில் இருப்போம். இதுதான் எம்பெருமான் அவதாரத்துக்கும் கோதாதேவியோட அவதாரத்துக்கும் ஒரே காரணம். அந்த காரணத்தை நம்மளும் மேலும் மேலும் இந்த திருப்பாவை முப்பது நாளும் அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.